ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
That ye may be blameless and harmless, the sons of God without rebuke, in the midst of a crooked and perverse nation, among whom ye shine as lights in the world. Philippians 2:15.
మీరు మూర్ఖమైన వక్రజనము మధ్య నిరపరాధులను, నిష్కలంకులను, అనింద్యులనైన దేవుని కుమారులగునట్లు. ఫిలిప్పీయులకు రాసిన పత్రిక 2వ అధ్యాయం 14వ వాక్యం.
கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களாயும் கபடற்றவர்களாயும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாயும் இருக்கும்படிக்கு. பிலிப்பியர் 2:15. அன்பின் தேவ பிள்ளைகளே, நாம் இந்த நாட்களிலே அப்படியாப்பட்ட ஜனங்களின் மத்தியில் தான் இருக்கிறோம், கோணலும் மாறுபாடுமானவர்கள். ஆனால் அவர்கள் மத்தியிலே நாம் குற்றமற்றவர்களாய் இருக்கிறோமா என்பதை தேவன் ஆராய்ந்து பார்க்கிறார். சாமுவேலை பாருங்கள். ஏலியின் பிள்ளைகள் பொல்லாதவர்களாய் இருந்தபோதும் சாமுவேல் தேவனுக்கு பிரியமாயிருந்தார். நாமும் அப்படி இருக்கத்தக்கதாக நம்மை தாழ்த்தி ஒப்புக் கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.